ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, இந்த உலகத்துல அறிவுள்ள அன்புதாங்க நிஜமான சக்தி. வெறும் நல்ல மனசு மட்டும் போதுமானதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி நடப்பதை புரிந்து கொண்டு உங்களை பாதுகாக்கும் நுண்ணறிவு ரொம்பவே அவசியங்க. சாணக்கியர் நமக்கு அளித்த நீதி ஏமாற்றுவதற்காக அல்ல, அது பிறரால் நீங்கள் பயன்படுத்தப்படாமல் அல்லது காயப்படுத்தப்படாமல் இருக்க உங்களை நீங்களே பலப்படுத்திக் கொள்ளும் வழிகாட்டி தாங்க. இன்னைக்கு சாணக்கியர் அருளிய இந்த ஏழு தந்திரங்களை பத்தி நாம பார்க்க போறோங்க. இது வெறும் விதிகள் அல்ல, வாழ்க்கை போர்ல உங்களை வெற்றியாளராக நிலைநிறுத்தக்கூடிய யுக்திகள் தாங்க. சாணக்கிய நீதியின் முதல் விதி, உங்களின் உணர்ச்சி பலவீனங்களை ஒருபோதும் பொதுவெளியில் அம்பலப்படுத்தாதீர்கள் என்பதாகும். சாணக்கியர் சொல்கிறார், உங்கள் கண்ணீர், உங்கள் கோபம், உங்கள் அச்சம் இவை அனைத்தும் பிறரின் கைகளில் எளிதாக ஆயுதமாக மாறிவிடும். ஒரு முறை சாணக்கியரை ஒரு சதிகாரன் சந்திக்க வந்தான். சதிகாரன், ஆசானே, நீங்கள் எப்போதும் கவலைகளின்றி சிரித்து கொண்டே இருக்கிறீர்கள். உங்களது தனிப்பட்ட வருத்தங்களை என்னிடம் சொன்னால் நான் ஒரு நண்பனாக கேட்க தயாராக இருக்கிறேன் என்றான். சாணக்கியர் சிரித்து கொண்டே சொன்னார், என் மனம் அமைதியாக இருக்கிறது. என் வெற்றிகளும் தோல்விகளும் என் தனிப்பட்ட கருவூலம். அவை என் கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும். பிறரின் வியாபார பொருளாக மாறக்கூடாது. உண்மையான வெற்றியாளன் தனது சந்தோஷத்தையோ சவாலையோ பிறரிடம் முதலீடு செய்ய மாட்டான். உங்கள் உணர்ச்சிகளை அறிந்து கொண்டால் உங்களை எங்கு தாக்க வேண்டும் என்று எதிரிக்கு தெரிந்துவிடும். உங்கள் உண்மையான இலக்குகளை யாரும் அறியாதபடி பார்த்துக்குங்க. உங்கள் பலவீனமான தருணங்களை உங்களை ஆதரிப்பவர்களிடம் மட்டும் வெளிப்படுத்துங்கள். அதாவது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் மட்டும். உணர்ச்சிகளை அடக்குவது அடிமைத்தனம்லாம் கிடையாதுங்க, நியமிப்பது தாங்க நுண்ணறிவு. இரண்டாவது தந்திரம், யார் நம்பிக்கைக்குரியவர் என்று சோதிக்காமல் நம்பாதே. நம்பிக்கை என்பது வெறும் உணர்வு அல்ல, அது ஆபத்து நிறைந்த முதலீடு. சாணக்கியர் எச்சரிக்கிறார், யாருடைய குணத்தையும் சோதிக்காமல் உங்கள் நம்பிக்கையை இலவசமாக கொடுத்து விடாதீர்கள். நம்பிக்கை ஒரு விலை மதிப்பான நாணயம், அதை யாருக்கும் இலவசமாக கொடுக்காதே. சோதனை இல்லாத நம்பிக்கை ஒரு பூமியில் வேறில்லாத மரம் போல அப்படிங்கிறாருங்க. மாபெரும் சாம்ராஜ்யத்தின் அரசர் ஒருவர் தனக்குள்ளேயே உற்ற நண்பர்களாக இருந்த சில அமைச்சர்களால் ஏமாற்றப்பட்டார். துரோகத்தால் நொந்து போன அவர் சாணக்கியரிடம் வந்து எப்படி உண்மையான மனிதர்களை தேர்வு செய்வது என்று கேட்டார். சாணக்கியர் ஒரு எளிய பரீட்சையை நடத்த சொன்னார். அவர்களை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு சாதாரண மக்களின் வரி வசூல் பணியை மட்டும் கொடுங்கள் என்றார். குறைவான அதிகாரம் மற்றும் நேரடி பொறுப்பு கொடுக்கப்பட்ட போது சிலர் தங்கள் நேர்மையை காத்தனர். பொதுமக்களின் பணத்தை அணு அளவும் அபகரிக்கவில்லை. ஆனால் மற்ற சிலர் மிக சிறிய அதிகாரத்தில் இருந்தும் கூட தங்களுடைய சுயநலத்தையும் பேராசையையும் காட்டினார்கள்.
அரசர் புரிந்து கொண்டார், ஒருவரின் குணம் சோதனைக்கு பின்னாடியும், அதுவும் குறிப்பாக அதிகாரம் ஒருவர் கையில் கொடுக்கப்பட்டால்தான் உறுதியாகும். ஒருவரை நம்புவதற்கு முன் ஒரு சிறிய பொறுப்பையோ சவாலையோ கொடுத்து பாருங்கள். அவர்கள் வெற்றி பெறும்போது எப்படி பணிவாக இருக்கிறார்கள், தோல்வியடையும் போது எப்படி நேர்மையாக இருக்கிறார்கள் என்பதை கவனிச்சு பாருங்க. மூன்றாவது தந்திரம், வார்த்தைகள் வெளிப்படையானவை, ஆனால் மௌனம் ஆழமான அர்த்தங்களை கொண்டதுங்க. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் எதிரிக்கு ஒரு புதிய தகவலை தரும். சாணக்கியர் கூறிய புகழ்பெற்ற வரி, மௌனம் என்பது ஒருவனின் வலிமையை மறைத்து வைக்கும் திரை. அது பேசுவதை விட அதிக சக்தியை வெளிப்படுத்தும். சாணக்கியரின் அரசியல் எதிரிகள் அவரை ஒரு அவதூறான வழக்கில் சிக்க வைக்க திட்டமிட்டனர். அவர்கள் பொது இடத்தில் கூடி சாணக்கியரை தாக்கி பேசினார்கள். சாணக்கியர் பதிலுக்கு ஏதேனும் ஒரு வார்த்தை பேசினால் கூட அதை பிழையாக மாற்றி களங்கப்படுத்த துடித்தார்கள். ஆனால் சாணக்கியர் சலனமடையாமல் புன்முறுவலுடன் மௌனமாக நின்றிருந்தார். அவரது உறுதியான மௌனம் எதிரிகளின் ஆத்திரத்தையும் பயத்தையும் அதிகரித்தது. அவரது அமைதி நீங்கள் பேசுவது என்னை பாதிக்கவில்லை என்பதை உரக்கச் சொன்னது. இறுதியில் எதிரிகள் தாங்களாகவே குழப்பமடைந்து கலைந்து சென்றார்கள். தேவைப்படும் இடத்தில் மட்டும் பேசுங்கள். விவாதங்களில் கோபமான தருணங்களில் மௌனமாக இருப்பது உங்கள் கட்டுப்பாட்டை வெளிப்படுத்தும். உங்கள் மௌனம் எதிரியின் மனதில் உங்கள் திட்டங்களை பற்றி யூகத்தை உருவாக்கி அவர்களை பலவீனப்படுத்தும். அடுத்து நான்காவது தந்திரம், தைரியம். அறிவோடு கலந்தால் அதுதாங்க சக்தி. வெறும் உணர்ச்சி வசப்பட்ட தைரியம் வெற்றிக்கு உதவாது. திட்டமிட்ட தைரியமே உண்மையான பலம். சாணக்கியர் சொல்கிறார், பயமில்லாதவன் வெல்ல மாட்டான், ஆனால் யோசிக்காத தைரியவானும் தோல்வி அடைவான். அறிவில்லாத தைரியம் ஒரு ஆயுதமில்லாத வீரன் போல. ஒரு ஆற்றின் அருகே யானை ஒன்று கோபமாக தறிகெட்டு ஓடியது. ஒரு இளைஞன் தான் பெரிய வீரன் என்று காட்டிக்கொள்ள எந்த திட்டமுமே இல்லாமல் யானையின் முன் துணிந்து சென்று நின்றான். யானை அவனை தூக்கி எறிந்தது. இதை கண்ட சாணக்கியர் சிரித்தார். அருகில் இருந்த வேறொரு வீரன் யானையின் பலவீனமான பக்கத்தை தெரிந்து கொண்டு சில சமயோசித கற்களை பயன்படுத்தி யானையை திசை திருப்பி பின் அதன் பாகன் உதவியுடன் கட்டுப்படுத்தினான். சாணக்கியர் சொல்கிறார், முதலாம் அவன் காட்டியது முட்டாள்தனமான வீரம், இரண்டாம் அவன் காட்டியது யோசித்து செயல்பட்ட தைரியம். இதுதான் வெற்றிக்கான சூத்திரம். ஆபத்துகளை எதிர்கொள்ள ஒருபோதும் நம்ம பயப்படவே வேண்டாங்க. ஆனா அதை எதிர்கொள்ளும் முன்னாடி திட்டமிட்டா நல்லா இருக்குங்க. துணிச்சல் என்பது கணக்கிடப்பட்ட இடர் எடுக்க தயாராக இருக்கிறதாங்க. பயமின்றி இருங்கள், ஆனால் கணக்கோடு எப்பவுமே செயல்பட்டுட்டே இருங்க. ஐந்தாவது தந்திரம், பிறரின் பலவீனத்தை அறி, ஆனால் அதை பயன்படுத்தாதே.
மற்றவர்களின் குறைகளை தெரிந்து கொள்வது ஒருவித நுண்ணறிவு. ஆனால் அவற்றை பயன்படுத்தி அவர்களை துன்புறுத்தாமல் இருப்பதுதாங்க ஞானம். சாணக்கியர் கூறிய நீதி: அறிந்தவன் பயன்படுத்த மாட்டான், பயப்படுத்துகிறவன் அறிவை இழக்கிறான். ஒரு அரசன் தன்னுடைய அண்டை நாட்டு எதிரியின் சில தனிப்பட்ட பலவீனங்களை அறிந்து கொண்டான். அவன் சாணக்கியரிடம், நான் இதை எப்படி பயன்படுத்தி அவனை அழிக்க வேண்டும் என்று கேட்டான். சாணக்கியர் சொன்னாரு, அவனை அழிக்காதே, உனது பலம் அவனது பலவீனத்தை விட அதிகமாய் இருப்பதை உணரவை. நீ அவனை அழிக்க பயன்படுத்தினால் உன் குணத்தின் பலம் குறையும். ஒரு நாள் நீயும் பலவீனமானவனாக இருக்கலாம். அன்று எதிரி இதையே உனக்கு எதிராக பயன்படுத்துவான். மாறாக அந்த அரசன் தனது சொந்த படைகளை வலுப்படுத்தவும் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் எதிரியின் பலவீனத்தை ஒரு உந்து சக்தியாக பயன்படுத்தினான். எதிரி தானே பலவீனமடைந்து இவனிடம் வந்து சரணடைஞ்சான். அன்பானவர்களே, மற்றவர்களை பற்றி தெரிந்து கொள்வது உங்களை அவர் எளிதில் பயன்படுத்த முடியாதபடி பாதுகாக்கும். ஆனா அதை அழிவுக்கு பயன்படுத்தாமல் உங்கள் சொந்த வளர்ச்சிக்கு பயன்படுத்துங்க. இதுதாங்க தர்மத்தின் வழியில் தந்திரமாக வாழ்றது. சாணக்கியர் சொல்லக்கூடிய ஆறாவது தந்திரம், யாரிடம் பேசுகிறாய் என்பதை கவனித்து பேசு. நீங்கள் பகிரும் ரகசியங்கள், திட்டங்கள் மற்றும் தனிப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் திரும்பி வந்து உங்களையே தாக்கலாம். எனவே உங்கள் பேச்சாளர்களை தேர்வு செஞ்சுக்கோங்க. சாணக்கியர் சொல்கிறார், ஒவ்வொரு காதும் கேட்காது, சில காதுகள் பரப்பும். ஒருமுறை சாணக்கியர் மிக முக்கியமான ஒரு அரசியல் ரகசியத்தை தனது மிகவும் விசுவாசமான ஒரு அமைச்சர் என்று தான் நினைத்து கொண்டிருந்தவரிடம் சொன்னாரு. ஆனா அந்த அமைச்சரோ தான் மிகவும் நம்பிய மற்றொருவரிடம், நான் இதை ஒருபோதும் சொல்லக்கூடாது, ஆனால் இந்த ரகசியத்தை உன்னிடம் பகிர்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டாரு. அந்த தகவல் மிக விரைவில் அரசரின் எதிரிகளிடம் சென்று சேர்ந்துருச்சு. சாணக்கியர் இதை கண்டுபிடிச்சிட்டாரு. சாணக்கியர் சொல்றாருங்க அந்த அமைச்சர்கிட்ட, இந்த ரகசியத்தை நான் உங்ககிட்ட சொன்னதுக்கான முக்கிய காரணமே உன்னுடைய நாக்கு எப்படிப்பட்டது என்பதை சோதிப்பதற்காக தான். இப்ப நீ தெளிவா எனக்கு புரிய வச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சருக்கு தான் கொடுத்திருந்த அந்த நெருக்கமான பொறுப்புகள்ல இருந்து அவரை விலக்கிடுறார் சாணக்கியர். அப்ப ரகசியங்களை பகிர்வது ஒவ்வொருவருடைய பலவீனத்தையும் அந்த இடத்துல வெளிக்காட்டக்கூடியதாக இருக்குங்க. உங்கள் பெரிய கனவுகளையும் திட்டங்களையும் உங்களின் மிக சிறிய வட்டத்திற்குள் வச்சிருங்க. உங்கள் யோசனை வெற்றிகரமாக மாறும் வரை அதை ரகசியமாக வைத்திருப்பது உங்களுக்கு பாதுகாப்பையும் கட்டுப்பாட்டையும் தருங்க. சாணக்கியர் சொல்லக்கூடிய அந்த ஏழாவது தந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லோருக்கும் உன்னை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வாழ்க்கை, செயல்கள் மற்றும் முடிவுகளை பற்றி மற்றவர்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு ஒருபோதும் இல்லை. சாணக்கியர் சொல்கிறார், அறிவாளி தனது பாதையை விளக்க மாட்டான், முட்டாள் அதை கேட்டு வம்பு செய்வான். ஒரு மாணவன் சாணக்கியரிடம் மிகுந்த வருத்தத்துடன் வந்தான். ஆசானே, நான் ஒரு நல்ல காரியத்தை செய்தாலும் மக்கள் என்னை குறை சொல்கிறார்கள், விமர்சிக்கிறார்கள், நான் எப்படித்தான் வாழ்வது என்று கேட்டான். சாணக்கியர் அமைதியாக சொன்னார், உனக்கு தெரியுமா எந்த மரத்தை மக்கள் கல்லால் அடிக்கிறார்கள்? பழம் கொடுக்கும் மரத்தை என்று மாணவன் பதிலளித்தான். சாணக்கியர் சிரித்தார். உன் வாழ்க்கையில் நீ பயனுள்ள ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாய் என்பதன் அடையாளம்தான் விமர்சனம். மரத்தை எவரும் கல்லால் அடிக்க மாட்டார்கள், பழம் கொடுக்கும் மரத்தையே கல்லால் அடிப்பார்கள். நீங்கள் உங்களை விளக்க முயலும் ஒவ்வொரு கணமும் உங்கள் சக்தியை வீணடிக்கிறீர்கள். உங்களை பற்றி தீர்ப்பு சொல்பவர்கள் உங்கள் இடத்தை எடுக்க தகுதியற்றவர்கள். அன்பானவர்களே, உங்கள் செயல்கள் பேசட்டுங்க. உங்கள் முடிவுகளை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்படாமல் உங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள். உங்களின் வெற்றி எல்லா விமர்சனங்களுக்கும் இறுதியான பதிலை கொடுக்குங்க நிச்சயமா. சாணக்கியர் சொல்லக்கூடிய உண்மையான தந்திரம் இதுதாங்க. உன்னை வெல்ல கற்றுக்கொள், உலகம் தானாக அடங்கிவிடும். தந்திரம் என்பது ஏமாற்றுவது அல்ல, அது உங்கள் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய கலைங்கிறாருங்க. உணர்வுகள், வார்த்தைகள், தைரியம், சிந்தனை இவை அனைத்தையும் ஒரே நேர்கோட்டில் உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க கற்றுக்கொள்வதுதாங்க மிகப்பெரிய தந்திரம். வெற்றி பெற்றவன் தன் மனதை அடக்கியவன். இனி நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்னங்க? இந்த ஏழு தந்திரங்களை தான். உங்கள் பலவீனங்களை ஒருபோதும் யார்ட்டையும் வெளிப்படுத்தாதீங்க. சோதனைக்கு பின்னாடியே ஒருத்தரை நம்புங்க. மௌனத்தின் சக்தியால உங்களை வலிமையா பாதுகாத்துங்க. அறிவோடு கலந்த துணிச்சலை எப்பவுமே கையாளுங்க. பிறரின் குறைகளை உங்களை முன்னேற்ற பயன்படுத்துங்கள், அழிக்க பயன்படுத்தாதீங்க. யாரிடம் பேசுகிறீர்கள் என்பதில் விழிப்போடு இருங்க. உங்களை விளக்க முற்பட்டு உங்களுடைய சக்தியை வீணடிச்சுக்காதீங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.